நதிகளையும் இணைக்க வேண்டும் என்று சொன்னார். நதிகள் இணைத்திருந்தால் ஒரு பக்கம் வெள்ளம் கிடையாது, இன்னொரு பக்கம் வறுமை கிடையாது, வறட்சி கிடையாது. ஆக தொலைநோக்கு பார்வை கொண்டவர்களை நாம் தலைவராக பெற்றிருந்தோம். ஆனா இன்று தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை பிரிப்பதற்கு ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஏதோ பிஜேபி சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள், திமுக தான் அதற்கு ஆதரவானவர்கள் என்பதை போன்ற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் போது ஒரே ஒரு கேள்வியை தான் நான் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வைத்தேன். இங்க மக்கள் எல்லாருக்கும் அதை நான் தெரியப்படுத்துறேன். இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள், அவர் இந்து தான், இந்து தர்மத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர். ஆனா இன்னைக்கு கிறிஸ்துமஸ் விழான்னு அவரை கொண்டாட வேண்டும் என்பதற்காக காலையில கிறிஸ்துமஸ் தேவாலயத்திற்கு போய் வழிபட்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் வாக்களிக்கும் அனைவரையும் சமமாக மதிக்கிறார். நம்ம பிரதமர் அவர்கள் தேவாலயத்துக்கு போயிருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் ஒரு நாளாவது நமது கோயிலுக்கு வந்திருக்கிறாரா? எங்க கோயிலுக்கு வராம ஆனா நாங்க வேற்றுமைப்படுத்துறோம் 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 சொல்லி கொண்டிருக்கிறீர்களே. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல நமக்கு விளக்கேத்த ஒரு உரிமையை கொடுக்கல. ஆனா அதே நேரத்துல மாற்று மதத்தை சார்ந்தவர்களின் விழாவுக்கு கொடியேற்றிருக்காங்க. அது தப்புன்னு சொல்லல, அவங்களுக்கும் அனுமதி கொடுங்க, எங்களுக்கும் அனுமதி கொடுங்க. ஆக இப்படி நிறைய நம்மளை பிரித்தாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்லணும்னா நாமெல்லாம் கடுமையா உழைக்க வேண்டும். 2026இல் நாம் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் இதை போல போலியாக நம்மை பிரிப்பவர்களுக்கு நாம் பதில் சொல்ல முடியும். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த தம்பி புஷ்பலிங்கம் அவர்களுக்கு எனது வாழ்த்துகள். மண்டல் தலைவர் வசந்த முருகவேல் அவர்களுக்கு எனது வாழ்த்துகள். பொதுச் செயலாளர் வடிவேல் அவர்களுக்கு முருகவேல், வடிவேல், எல்லா வேல் முருகன், பொதுச் செயலாளர் வேல்முருகன் அவர்களுக்கும், ராஜா ஏமந்த் அவர்களுக்கும், சதீஷ்குமார் அவர்களுக்கும், திருமலேஷ் அவர்களுக்கும், கராத்தே ராம் அவர்களுக்கும், வெங்கடேஷ் அவர்களுக்கும், சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சதீஷ்குமார், தனராஜ், கல்யாண சுந்தரம், சரவணன், ஹேமந்த் பாபு, ராஜா, சுரேஷ் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தின் தலைவர் அருமை தம்பி குமார் அவர்களுக்கும், திருமதி சாய்ராம் லட்சுமி அவர்களுக்கும், சிவகுமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ பிரிவு தலைவர் மணிமாறன் அவர்களுக்கும், சகோதரி அமுதா அவர்களுக்கும், முன்னாள் மண்டல் தலைவர் தம்பி செந்தில் அவர்களுக்கும், சிவகுமார் அவர்களை சொல்லிட்டேன், அப்புறம்
பட்டியல் சமுதாய மாவட்ட பொதுச் செயலாளர் வெங்கடேஷ் ஆனந்த்.
வெங்கடேஷ் அவர்களுக்கும், ஆனந்த் அவர்களுக்கும், தன்ராஜ் அவர்களுக்கும், நம்ம பழைய ரவிக்குமார், விஜய் சுரேஷ் அவர்களுக்கும், நம்ம தம்பி இவரு சோசியல் மீடியா தம்பி சித்தார்த் மணி அவர்களுக்கும், சதீஷ் நாயுடு அவர்களுக்கும், பாலு அவர்களுக்கும், திருவான்மியூர் மண்டலத்தில் பாலு அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், பொதுமக்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும், கராத்தே சுந்தர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் சிறப்பாக பணியாற்றி முரளி அவர்களுக்கும், பிரச்சார பிரிவு முரளி அவர்களுக்கும், அனைவருக்கும் எனது வணக்கம். நான் என்னோட நிகழ்ச்சிக்கு போனோம், ஆனா இங்க கூப்பிட்டதுனால நிச்சயமா குமார், சிவகுமார், வேல், எல்லா வேலும், சாய் லட்சுமி இவங்கெல்லாம் கூப்பிட்டா வராம இருக்க முடியாது. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வந்துவிட்டு கொட்டிவாக்கம் செல்லணும். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.